வணக்கம். இயற்கை வழி வேளாண்மை பாஸ்கர், காரைக்கால். இன்று நம்ம வடகிழக்கு பருவமழை மற்றும் தமிழ் மாதங்கள் பயன்பாடு, அதாவது பருவநிலைக்கு தமிழ் மாதங்களுடைய பயன்பாடு என்பது பற்றி பார்ப்போம். இன்று பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதம் 28ஆம் தேதி இன்றைக்கி நடக்குது. இந்த புரட்டாசி 28 அப்படிங்கிறது 2025ஆம் ஆண்டு இந்த மாதத்தினுடைய இறுதிக்கு வந்திருக்கிறோம். வர சனிக்கிழமை அன்னைக்கு ஐப்பசி மாதம் என்பது துவங்க இருக்குது. இதில் என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு பார்த்திங்கன்னா, நமக்கு இன்று புரட்டாசி 28ஆம் தேதியே நமக்கு வடகிழக்கிலிருந்து மேகங்கள் வந்து மழை பெய்ய துவங்கியிருக்கு. இதுதான் இன்றைய நாளினுடைய சிறப்பாக நான் பார்க்குறேன். நமக்கு வடகிழக்கிலிருந்து நேற்று முதல் நாள் வந்து காற்று மாறி வீச துவங்குனுச்சு. அதை தொடர்ந்து நமக்கு இது போன்று கடல் பகுதியிலிருந்து வடகிழக்கிலிருந்து மேகங்கள் கோபுரமாசிகளாக அமைந்து அது வந்து நமக்கு மழை தூறல்களை காரைக்கால் பகுதியில் இன்றைக்கி கொடுத்துருக்கு. தமிழ்நாட்டுடைய பல பகுதிகள்லேயும் அதை கொடுத்துருக்கோம் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வந்து தமிழ் மாதங்களை பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும். விவசாயிகள் இயற்கை வழி வேளாண்மையில் ஈடுபடுறவங்க இந்த தமிழ் மாதங்களை நம்ம பயன்படுத்தும் போது தான் இந்த பருவ காலத்தை பற்றியும், எப்போ வந்து நம்ம மழை துவங்குது அப்படிங்கிறதையும், இந்த பருவம் வடகிழக்கு பருவமழை எப்போ துவங்குது, ஏன் வந்து நம்ம இந்த வேளாண்மை இப்படி நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம் என்பது போன்ற செய்திகளெல்லாம் நம்ம முழுமையாக தெரிந்து கொள்ள முடியும். அதனுடைய ஒரு பகுதியாக வந்து நம்ம இன்றைக்கி பருவமழையை பற்றியும் பார்ப்போம். அதே போல் இந்த பருவ காலம் அதை பற்றியும் நம்ம பார்ப்போம். இன்று வந்து பார்த்திங்கன்னா ஐப்பசி மாதம் வர சனிக்கிழமை 28ஆம் தேதி துவங்க இருக்குது. அப்படி துவங்குறப்ப அதுக்கு ஒரு 5 நாட்களுக்கு முன்பே இன்றைக்கி புரட்டாசி மாதம் 28ஆம் தேதியே நமக்கு வடகிழக்குலேருந்து பருவமழை வந்து வடகிழக்குலேருந்து காற்று வீச துவங்கி 3 நாட்களுக்கு முன்பே வீச துவங்கினுச்சு. அது இன்றைக்கி மழையையும் நமக்கு கொண்டு வந்துட்டுச்சு. நம்ம வந்து பெரும்பாலான பேருக்கு ஐப்பசி மாதம் தான் மழை வரும்னு சொல்லிக்கிட்டு இருப்போம். அதுவும் நம்ம காலாண்டையே, ஆங்கில தேதி காலாண்டையே நம்ம பார்த்துட்டு இருக்கிறதுனால ஐப்பசி பிறந்தா மழை வரும் அப்படின்னு நம்ம நினச்சிட்ருப்போம். ஆனால் புரட்டாசி 28 வந்து நமக்கு மழை வந்துட்டது என்பது வந்து நமக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. நானுமே எதிர்பார்க்கல இன்றைக்கி மழை இப்படி வந்து நமக்கு பெய்யும், வடகிழக்குலேருந்து மேகங்கள் வந்து மழை பெய்யும்னு எதிர்பார்க்கல. அப்போ மழை திடீர்னு வந்து பெய்யும்போது தான் நானே காலாண்டரை பார்க்குறேன், இன்றைக்கி புரட்டாசி 28ன்னு இருக்குது. ஏன்னா நான் புரட்டாசி மாதம் பிறந்துட்டு அடுத்தது ஐப்பசி அப்படி தான் நம்ம பார்த்துட்ருப்போம். ஒவ்வொரு நாளும் நம்ம தேதியை வந்து ஆங்கில தேதியை கருத்தில் கொண்டு தான் நம்ம இயங்கி கொண்டிருப்போம். ஆனால் இந்த மழை வந்து எனக்கு திடீர்னு ஒரு கேள்வியை வந்து எழுப்பிட்டு நம்ம மழை பெய்யவும் எனக்கே ஒரு ஆச்சரியம். அப்போ தான் ஓடி போய் அந்த காலண்டரை பார்க்கும்போது இன்றைக்கி 28 தேதி அப்படிங்கிறப்ப வர சனிக்கிழமை ஐப்பசி பிறந்துருச்சு. ஆக இந்த மழை வந்ததில் எந்த விதமான ஆச்சரியமும் இல்லை. ஆக நம்ம தமிழ் தேதிகளை கணக்கீடாக வைத்து கொண்டு தினமுமே வந்து நம்ம அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப தான் நமக்கு வந்து முழுமையாக நம்ம இந்த பருவ காலத்தையும் முற்றிலுமாக நம்ம உணர முடியும், தெரிந்து கொள்ள முடியும், அதை பின்பற்ற முடியுங்கிறத நான் முழுமையாக இன்றைக்கி உணர்ந்தேன். நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இருந்தாலும் கூட இந்த ஒவ்வொரு நாள் தேதி கூட நமக்கு எவ்வளோ பெரிய ஒரு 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 சிக்கலை உருவாக்கிடும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு முன்னுதாரணமாக இருந்தது. ஏன்னா நாங்கள் ஐப்பசி மாதம் பிறக்கட்டும், இன்னும் பிறக்கலை அப்படிங்கிற மாதிரியே ஒரு கொஞ்சம் அலட்சியமாக அந்த வேலைகளெல்லாம் நாங்கள் செஞ்சிட்ருந்தோம். இன்னும் முழுமையாக நடவு பணிகள்லாம் முடியல, நாற்று பறியெல்லாம் நடந்துகிட்ருக்கு. இன்னும் நடவு வந்து தீபாவளிக்குள்ளே முடிச்சிடணும் அப்படி தான் நாங்கள் பார்த்துட்ருக்கோம். தீபாவளிக்குள்ளே நடவை முடிச்சிடணும்னு நம்ம பார்த்துட்ருக்கோம். ஆனால் அந்த ஐப்பசியே சனிக்கிழமை பிறக்கிறப்ப நமக்கு அடைமழை காலமும் நமக்கு வந்துடுது. அப்போ அதுக்கு நமக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலாகவும் அது அமைஞ்சிரும். ஆக நம்ம இந்த தமிழ் தேதிகளை கணக்கீடு வச்சுக்கிட்டால் தான் ஒரு புரட்டாசி 20 தேதிக்குள்ளேயாவது நம்ம அதுவும் காரைக்கால் போன்ற கடைமடை பகுதிகளில் நடவை முடிச்சுட்டு நம்ம அதுவும் இயற்கை வழி வேளாண்மையில் ஈடுபடும் போது நம்ம நடவு முறையில் பண்ணுவோம். நம்ம முன்கூட்டியே அதுக்கு தகுந்த மாதிரி திட்டமிடுவோம். நாங்களும் அப்படி தான் ஆவணி மாதம் 15 தேதிக்கு விதை விட ஆரம்பித்தோம். நிறைய ரகங்களை நம்ம விதைகளை விட்டதுனால கொஞ்சம் காலதாமதம் ஆனது. பெரும்பாலான பேர் வந்து இயற்கை வழி வேளாண்மையில் அதுவும் கும்பகோணம் போன்ற பகுதிகள், தஞ்சாவூர் போன்ற பகுதிகள், சீர்காழி, சிதம்பரம் போன்ற பகுதிகளில் உள்ளவர்கள்லாம் முன்கூட்டியே அதை முடிச்சிருப்பாங்க. ஆனால் நாங்கள் கொஞ்சம் ரகம் நிறைய விட்டதுனாலையும் பல காரணங்களாலையும் எங்களுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆகிட்டு, ஆட்கள் பற்றாக்குறையினாலையும் காலதாமதம் ஆகிட்டு. ஏன்னா நாங்கள் நாற்று 30 நாளுக்குள்ளே பறித்து நடணும். சாதாரண முறையில் நாற்று விட்டு பறித்து நடுறது இன்றைக்கி 40 நாள் கிட்டத்தட்ட ஆகிட்டு. ஆனால் நீண்ட நாள் ரகங்கிறதுனால நீலம் சம்பா போன்ற ரகங்கள், கருடன் சம்பா, வாழைப்பூ சம்பா போன்ற நீண்டகால ரகங்கள்ங்கிறதுனால 35, 40 நாளுங்கிறது எங்களுக்கு பிரச்சனை இல்லை, நட்டுருவோம். இருப்பினும் நமக்கு வந்து ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி இந்த 3 மாதங்களும் இனி மழை மாதங்கள் அப்படிங்கிறத நம்ம நினைவில் வச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தாற் போல் வேலையை செய்யணும். அடுத்தது வந்து தை, மாசி, பங்குனி இந்த 3 மாதங்கள் வந்து தையும் மாசியும் நமக்கு பனி காலமாக இருக்கும். அதுக்கப்புறம் சித்திரை, வைகாசி, ஆனி அதெல்லாம் வந்து நமக்கு 3 மாதம் முழுமையான கோடையாக இருக்கும். அதுக்கப்புறம் ஆடி, ஆவணி, புரட்டாசி இந்த 3 மாதங்கள் வந்து நமக்கு மீண்டும் ஒரு பருவ காலத்தை வந்து தென்மேற்கு பருவமழை மூலமாக குறுவை சாகுபடி செய்வதற்கான ஒரு காலமாகவும், அதே போன்று பல தானிய வகைகளை விதைக்கக்கூடிய காலமாகவும், நீண்ட கால நெல் ரகங்களை வந்து நமக்கு விவசாய பணிகளை துவங்குவதற்கான காலமாகவும் இந்த ஆடி மாதங்கள், ஆடி, ஆவணி, புரட்டாசி மாதங்கள் அமையும். அப்படிப்பட்ட அந்த புரட்டாசி மாதம் தான் நம்ம இப்போ கடந்து அதனுடைய இறுதியில் வந்திருக்கோம். ஐப்பசி மாதம் வந்து நமக்கு துவங்கிடுச்சு. வர சனிக்கிழமை துவங்க போகுது. அப்போ நமக்கு பருவமழையும் இப்போ அது துவங்கிட்டு, இப்போ நீங்கள் அந்த பக்கத்தில் ஒரு மேகத்தை நான் ஆரம்பத்தில் காட்டினதுக்கும் இப்போ நம்ம அந்த மேகத்தை பார்த்துட்ருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். அந்த மேகம் எப்படி தன்னுடைய வடிவம் மாறிக்கொண்டே வருது. முன்னாடி உயரம் குறைவாக இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் உயரமாக கொஞ்சம் கோபுரம் போன்று ஒரு அமைப்பு. அதனால தான் அதை கோபுர மாசி என்று சொல்லுவாங்க. அதை நறுகாமையில் ஒரு பறக்கக்கூடிய மாசியை வந்து சாதாரண மாசி என்றும் சொல்லுவாங்க, இல்லைனா குருவி மாசி என்று சொல்லுவாங்க. ஏன்னா அது பறந்து பறந்து போயிட்டே இருக்கும், அது நிற்காது. ஆனால் அந்த கோபுரம் போன்ற அமைப்பு கொண்ட அந்த மாசி வந்து முதலில் சிறியதாக தெரியும். அப்புறம் இருக்க இருக்க ஒரு பெரிய ஒரு கோபுரம் போன்ற ஒரு அமைப்பை உருவாக்கி விரிவடைந்து அதுக்கப்புறம் ஒரு மழை மேகமாக புறப்பட்டு அது பயணிக்கும் இடத்துல வந்து மழையை தூறிக்கிட்டு அப்படியே பறந்து போயிட்டே இருக்கும். அப்புறம் ஒரே அடைத்த மேகங்களும் வரும். அடைத்த மேகங்கள், வலுவான மேகங்கள் வரும்போது பரவலாக மழையை வந்து கொடுக்கும். இப்படி இந்த மழை வரதுலேயே பல தன்மைகள் வந்து நம்ம பார்க்க முடியும். அதுபோல் பல விஷயங்கள் இருக்குது. நமக்கு சந்தோஷமான விஷயம் என்னென்னா, நமக்கு இந்த பருவமழை வந்து புரட்டாசி மாதம் 28ஆம் தேதியே நமக்கு துவங்கியிருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள் வந்து நமக்கு இந்த ஆண்டு வந்து நல்ல மழை பொழிவு கொடுக்கும் அப்படின்னு நம்ம நம்பலாம். இந்த மழை மேகங்களை பாருங்கள், பல நிறங்களில் இருக்கும். ஒரு வெள்ளை நிறத்தில் இருக்கிறது, சாம்பல் நிறம், ஒரு ஊதா நிறம். இந்த இடத்துலலாம் பார்க்குற மேகங்கள் வந்து நல்ல ஊதா நிறம். அதில் படக்கூடிய வெயில், சூரிய ஒளியை பொறுத்தும் அதில் இருக்கக்கூடிய நீர்த்தன்மையை பொறுத்தும் அதனுடைய நிறங்கள் வெவ்வேறு நிறங்களில் வந்து தெரியுது. இது தாங்க இந்த மழை மற்றும் நம்ம பருவ காலத்தை அறிந்து கொள்வதற்கு நம்ம தமிழ் மாதங்கள் வழியே பயணிக்கணும். அது மட்டும்தான் செய்தி. முக்கியமான மெசேஜ் வந்து இயற்கை வழி வேளாண்மை செய்யக்கூடியவர்களும் வேளாண்மை செய்யக்கூடியவர்களும் தமிழ் மாதங்களை முழுமையாக கற்று அதில் இருக்கக்கூடிய நுட்பங்களை அறிந்து அதற்கு தக்கபடி செஞ்சோம் அப்படின்னா நம்ம சரியான திட்டமிடலுக்கு ஒரு வாய்ப்பாக அமையும் என்பதை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.